பருப்பு துவையல் அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்தமாரி கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம வெறும் வாணலியில் வறுத்து எடுத்துருக்கோம்ல, மணம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ ஒரு 3 ஸ்பூன் துவரம்பருப்பு, 3 ஸ்பூன் கடலப்பருப்பு, கொஞ்சமாக புளி, காரத்துக்கு ஏற்ற மாரி நான் ஒரு 7 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், 4 பல் பூண்டு. ஃபஸ்ட்டு வந்து துவரம்பருப்பையும் கடலப்பருப்பையும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் வேணால் கூட ஒரு பத்தை வச்சு கூட அரைச்சிக்கலாம். இது தேங்காய் இல்லாமையே கஞ்சி சாதத்துக்கு, இந்த கார குழம்புக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். காஞ்ச மிளகாவையும் பூண்டையும் சேர்த்துடலாம். வறுத்து எடுத்துக்கோங்க. கொட்டி ஆற வச்சுக்கலாம். உப்பும் புளியும், பூண்டு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, ஒரே ஒரு தேங்காய் பத்தை நம்ம 90% அரைச்சிட்டு வந்துடலாம்.